இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வாசக சிந்தனை: சீடர்களுக்கு இயேசுவின் விளக்கம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்று. இதன் விளக்கம் அறிவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையை முனைப்புடன் வாழ விரும்பும் மக்கள் பெரும் துன்பங்களை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு உண்மையை இயேசு இங்கே முன்வைக்கிறார். வேத கலாபனை என்கிற சூழலில் பல கிறிஸ்தவர்கள் தங்களையே காப்பாற்றிக் கொள்ள தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டுக் கொடுத்த விபரீத நிலை இங்கே விமர்சனம் பெறுகிறது. இன்றைய சுகபோகச் சூழலில் கிறிஸ்தவ மதிப்பீடுகள் மறக்கப்படும் நிலையையே இது சுட்டிக்காட்டுகிறது. இயேசுவை பின்பற்றுபவர்கள் தங்கள் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிற வார்த்தைகளில் உள்ள உருவகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் சிலுவை பயணமும் அவருடைய சிலுவை மரணமும் தொடக்க கால கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு பெரும் இடரலாக இருந்த ஒரு சூழலில் இத்தகைய வார்த்தைகள் ஒரு பெரும் சவாலாகவே அமைந்திருக்க வேண்டும். அந்த சிலுவை குறிக்கும் துன்பங்கள் வெளி அரங்கமான சாவில் முடிந்தாலும் அவற்றின் இலக்கு மக்களுக்கு இயேசுவின் மகிமையான வாழ்வில் பங்களிப்பதே. அன்பார்ந்தவர்களே, நாம் இயேசுவின் உண்மையான சீடராக திகழ அவரை பின்தொடர இரு செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒன்று, தன்னலம் துரத்தல். இரண்டு, தன் சிலுவை சுமத்தல். தன்னலம் துரத்தல் என்பது நான் என்ற அகந்தையை அகற்றிக் கொள்ள வேண்டும். நான் சொன்னதை பிறர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அதிகார மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறருடைய கருத்துகளில் சிறப்பானதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்தாக இயேசுவின் இறையாட்சி பணியை நமது குடும்பத்திலும் நாம் வாழும் சமூகத்திலும் செயல்படுத்தும் போது பல துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள் எழுவதுண்டு. இவற்றை ஏற்றுக்கொள்வோம். இறைவனை நம்பி வாழும்போது, பணி செய்யும் போது இறைவனே நமக்கு இறை மாட்சியில் பங்கேற்க உதவுவார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது தனி வாழ்விலே சுயநலம் கடந்து பிறர் நலத்தோடு செயல்படுகின்றேனா? இயேசுவின் இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கிறேனா? இயேசுவை இதயத்தில் முதன்மையாக கொண்டு அவர் காட்டிய பாதையில் நடக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, உமது இறையாட்சி பணியை உள்ளன்போடு செய்யவும், சுயநலம் கடந்து பிறர் நலத்துக்காக உழைக்கவும், அவற்றை செயல்படுத்தும் போது ஏற்படும் துன்பங்கள், வேதனைகள் அனைத்தையும் மன வலிமையோடு எதிர்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.